ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூப்ல இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர், சதாகாலம் நம்பத்தக்க நல்ல தெய்வத்தை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். கர்த்தர் மீண்டும் இந்த வேளையிலே தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படி கிருபை பாராட்டி இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக மனுஷர்கள் நம்மை விழுத்த, அநேக மனுஷர் நம்ம வாழ்க்கையிலே சிறுமைப்படுத்த, அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை பரியாசப்படுத்தி எத்தனையோ சந்தர்ப்பங்களிலே எங்களை விழுத்த நினைத்தவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் சிலர் நம்முடைய வாழ்க்கையை பார்த்து பரியாசப்படுத்தி எத்தனை மணி நாட்கள் உண்டு. ஆனால் அந்த காலத்திலே நம்மை ஆதரிக்கவோ, நமக்கு உதவி செய்யவோ, நம்ம உயர்த்தி விடவோ, நம்மை அரவணைத்துக் கொள்ளவோ யாரும் இல்லாத சூழ்நிலையிலே அநேக தடவை கடந்து சென்றிருக்கலாம். இந்த வேளையிலே நம்முடைய வாழ்க்கையை மாற்றி போடுகிற உன்னதமான தேவன் உண்டாயிருக்கிறார். அவர்தான் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. வேதம் இப்படியா சொல்லுகிறது. செப்பனியாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இருபதாம் வசனம் இப்படியா சொல்லுகிறது. இதோ அக்காலத்தில் உன்னை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன், நொண்டியானை ரட்சித்து தண்டு தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்வேன். அவர் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவர்கள் புகழ்ச்சியும் கீர்த்தியும் உண்டாக்குவேன். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண்கள் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும் போது பூமியில சகல ஜனங்களுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதுல சொல்லுகிறார், உங்களை சிறுமைப்படுத்தின யாவரையும் நான் தண்டிப்பேன். நம்முடைய வாழ்க்கையில சிறுமைப்படுத்தி நம்மை விழுத்தி நம்முடைய வாழ்வில முன்னோக்கி முன்னேற முடியாதபடி, ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதபடி நம்மை சிறுமைப்படுத்தின அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொல்றார், நான் அவர்களை தண்டிப்பேன். இந்த சத்தத்தை கேட்டுக்கூட வாழ்க்கையில உங்களுடைய எதிர்காலங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய முயற்சிக்கு விரோதமாக, உங்களுடைய எல்லா காரியங்களுக்கும் விரோதமாக அநேக உங்களை சிறுமைப்படுத்தி இருக்கலாம். உங்களுடைய எல்லா நிலைகளை பார்த்து, உங்களுடைய ஏழ்மைகளை பார்த்து, வறுமைகளை பார்த்து, அல்லது போனால் நீங்கள் போகிற பாடுகளை பார்த்து சிறுமைப்படுத்தி இருக்கலாம். கடவுள் சொல்லுகிறார், நான் அவர்களை தண்டிப்பேன். இப்ப சிலதை நான் ஆண்டவர்கிட்ட விட்டுடுங்க. இப்ப நம்மால எதுவுமே செய்ய முடியாது, நம்மால் முடியாததை கர்த்தர் முடிப்பிக்கிறவர். இன்றைக்கு எங்களை சிறுமைப்படுத்த யாரா இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் மேலே விட்டு விடுவீர்கள், ஆண்டவர் அதை பார்த்துக் கொள்ள. அதனால் தான் சொல்லுகிறார், நான் நொண்டியானவரை சேர்த்துக் கொள்ளுவேன். முடியாதவர்களை, இயலாதவர்களை, பலவீனமானவர்களை என்னை ஆண்டவர் சேர்த்து கொண்டு தன்னுடைய கரத்தினால் அவர்களை ஆசீர்வதித்து உயர்த்துகிற நல்ல தெய்வம் நம்முடைய ஆண்டவராகிய தேவன். எனவே பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே பகுதிகள் சொல்லுகிறார், நான் தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுகிறது மட்டுமல்ல, அவர்கள் வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் அவரை கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பேன். பாருங்க, நாம் வெட்கம் அனுபவித்த இடங்கள் எல்லா இடங்களிலும் புகழ்ச்சியை தருவார், கீர்த்தியை தருவார், மகிமையை தருவார். அதனால் தான் சொல்லுவார், அக்காலத்திலே நான் உங்களை கொண்டு வருகிற மட்டுமல்ல, உங்கள் சிறையிருப்புகள் எல்லாவற்றையும் மாற்றி போடுவேன். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான சிறையிருப்புகள், பலவிதமான உடைவுகள், பலவிதமான வேதனைகள், அப்படிப்பட்ட சூழ்நிலை கடந்து போகிற யாரா இருந்தாலும் நீங்கள் ஒன்றை குறித்து நிச்சயம் அடைந்து கொள்ளுங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், நான் சகல ஜனங்களை பார்க்கிலும், இந்த பூமியில சகல ஜனங்களை பார்க்கிலும் உங்களை நான் கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பேன். காரணம், எங்களை சிறுமைப்படுத்தினவர்கள், எங்களை எங்களை இயலாதவராய் பார்த்தவர்கள், எங்களை ஏளனம் பண்ணினவர்கள், எங்களை வெக்கம் அனுபவிக்க உண்டு பண்ணினவர்கள் அத்தனை ஜனங்கள் மத்தியிலே எங்களுடைய கண்கள் காணத்தக்கதாய், உங்களுடைய கண்கள் காணத்தக்கதாய் ஆண்டவர் சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பார். என்னுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது. என் ஆண்டவர் உண்மை உள்ளவர். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நானும் ஆண்டவரை தேடுகிறோம், ஆண்டவரை நாம் சமூகத்தில் நிற்கிறோம், அவரை நம்புகிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமான மாற்றத்தை கொடுத்து அவர் நடத்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே சிறுமைப்படுத்தினவர்களையோ, உங்களை தள்ளினவர்களையோ, உங்களை ஏளனம் பண்ணினவர்களையோ, உங்களை பரியாசப்படுத்த கொடுத்து எதையுமே நீங்க பார்க்காதீங்க. அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அதை கர்த்தர் அவர்களுக்கான எல்லாவற்றையும் செய்வார். அவர்கள் மத்தியிலே உங்களை உயர்த்துவார், அவர்கள் மத்தியில் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் தான் சொல்ல, பூமியில சகல ஜனங்களிலும் என்னை உங்களை கீர்த்தி புகழ்ச்சி வைப்பார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், வேதனையோ துன்பமோ போராட்டமோ, உங்களை எதிராக யார் என்ன பேசியிருந்தாலும், யார் உங்களை பரியாசப்படுத்தி இருந்தாலும், யார் உங்களை சிறுமைப்படுத்த அத்தனை பேரையும் ஆண்டவர் கரத்தில் ஒப்புக் கொடுங்க. அவர் மிச்சத்தை பார்த்துக் கொள்ள வல்லவராய் இருக்கிறார். என்ன என்னுடைய இயலாமைகளை அவர் அறிந்திருக்கிறார், என்னுடைய பலவீனத்தை அறிந்திருக்கிறார், என்னுடைய முடியாமை அறிந்திருக்கிறார். அவர் அறிந்து அற்புதமாய் வழிநடத்த உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்திலே நீங்கள் சத்தத்தை கேட்க யாராய் இருந்தாலும் சரி, நீங்கள் உடைக்கப்பட்டவர்களாய், நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டவர்களாய், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாய், தள்ளி வைக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம். கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார், இந்த பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பேன். ஏன்னால் தேவ கரத்தில் உயர்வு உண்டு, தேவ கரத்தில் செழிப்பு உண்டு, தேவ கரத்தில் மேன்மை உண்டு, தேவனுடைய கரத்தில் ஆசீர்வாதம் உண்டு. ஏனெனில் ஆண்டவர் எங்கள் வெட்கத்து பலனான இரட்டத்தனையான பலனை தருவேன் என்று பேசினவர் நிச்சயம் தரவல்லவராய் இருக்கிறார். அதனால் தான் யோபு சொல்லுகிறார், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறார். என்னுடைய எங்களுடைய வாழ்க்கைக்கு மேலான காரியங்களை செய்வார், உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். ஏனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவன் செழிப்பான். நம்புங்கள், வாழ்க்கை மாறும். எனவே இந்த வேளையில் நாம் உங்களோடு கூட தேவனை நோக்கி ஜெபம் பண்ண போகிறோம். உங்களை சிறுமைப்படுத்தினவர்களாக இருக்கலாம், வேதனைப்படுத்தினவர்களாக இருக்கலாம், காயப்படுத்தினவர்களாக இருக்கலாம், உங்களை விழுத்து நினைவுக்கிறவர்களாக இருக்கலாம். எல்லாரையும் கர்த்தரிடத்து கொடுங்க. அவருக்கானதை அவர் செய்வார். நாம் தேவனுக்கானதை செய்யும் போது தேவன் எங்களை வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு கூட வாருங்கள், ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த வேளையிலும் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்க. அதை நாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்திருக்கிறோம் ஐயா. எங்களை வேதனைப்படுத்தி, காயப்படுத்தி, அவமானப்படுத்தி, நிந்தித்து ஆண்டவரே எங்களை சிறுமைப்படுத்தின அத்தனை ஜனங்களையும் நீங்கள் கண்ணோக்கி பார்த்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வின் சிறையிருப்புக்கெல்லாம் திருப்பி ஆண்டவரே சகல ஜனங்களை பார்க்கிறவர்களை கீர்த்தியும் புகழ்ச்சியாய் வைப்பேன் என்ற வார்த்தையின்படி எங்கள் யாவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர், இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு யாரா இருந்தாலும் எந்த இடத்திலே சிறுமைப்படுத்தப்பட்டார்களோ, எந்த இடத்திலே தள்ளி வைக்கப்பட்டார்களோ, எந்த இடத்திலே வெட்கம் அடைந்தார்களோ, அந்த இடங்களில் கர்த்தாவே சகல ஜனங்களை பார்க்கிலும் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைத்து ஆசீர்வதிப்பீர்படியா ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதிக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம், நீங்களை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம், மேன்மைகளை கொடுக்க போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் என்னை உங்களை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளவராய் இருக்கிறார். நம்புங்கள், பிழைப்பீர்கள். God bless you.